28 வாசிங்களேன்.
செத்தவனுக்காக உங்கள் சரீரத்தை கீறிக் கொள்ளாமலும் அடையாளமான எழுத்துக்களை உங்கள் மேல் குத்திக் கொள்ளாமலும்.
ம் ம் செத்தவனுக்காக உங்கள் சரீரத்தை கீறிக்கொள்ளாமல் அடையாளத்தை குத்திக்கொள்ளாமல் இருப்பீர்களாக நான் அப்போ செத்தவனுக்கு அதை செய்யாதுன்னா அந்த நாட்களில் செத்தவர்களுக்காக அந்த சில சடங்குகள் பண்ணுவாங்க.
கர்த்தர்.
சரீரத்தை கீறிக்கொள்றது, பச்சை குத்துறது, கத்த அதெல்லாம் என்ன செய்யாத, அது உலக வழிபாடு. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவ பாருங்க, பச்சை குத்துறோம், டேட்டூஸ் போடுகிறவர்கள் உண்டு. தாய்க்கு தலைப்புள்ள தகப்பனுக்கு மொட்டை போடுறது கரெக்டாக இருக்கிறாங்க. கர்த்தர் சொல்றார், அது உலக வழிபாடு. ரெண்டு பையன் இருக்குதுன்னா செத்தது அம்மாவா, தலைப்புள்ள மொட்டை போடு, இலப்புள்ள மொட்டை போடு அப்பாவுக்கு, இது உலக. அப்போ ஆண்டு சொன்ன செத்தவனுக்காக செய்கிற சடங்குகள் உலக வழிபாடு. அதை செய்து உன்னை என்ன செய்யாத, தீட்டுப்படுத்தாத. உலகத்தின் நடைமுறைகள் இன்னைக்கு சபைகளுக்குள்ள அதெல்லாம் வந்துருச்சு. உலகத்தான் சடங்காச்சாரங்களை கரெக்டாக பண்ணுறானா இல்லையோ, விசுவாசி கரெக்டாக அவங்க மறந்தாலும் பாஸ்டமாக எடுத்து கொடுக்கறது. இல்லை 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 இப்படி தான் பண்ணணும். முச்சந்தியில் பாடி என்ன செய்யணும், அப்படி சுற்றி ஒரு ரவுண்டு பண்ணி இப்படி தான் போகணும். பக்காவாக பண்ணுறான் கிறிஸ்தவன். ஏன்னா அவனுக்கு ஒரு மூட நம்பிக்கை இருக்குது அதில், உலகத்தானுக்கு. அவன் அதை ஃபாலோ பண்ணுறான். நீ அதை செய்யாத, நீ செய்தினா நீ அதை மூட நம்பிக்கை ஏற்றுக்கொள்ற, நீ அதை விக்கிர ஆராதனை ஏற்றுக்கொள்ற. ஏன் கர்த்தர் இப்படி சின்ன சின்ன விஷயத்தையும் இஸ்ரவேல் பிரமாணமாக கர்த்தர் கொடுத்தாருன்னா, இப்படி செய்கிறது உலகத்தின் பார்வையில் வழிபாடு, அது நீ என்ன செய்யாத, ஃபாலோ பண்ணாத, உலகத்தால் தீட்டுப்படாத. இதெல்லாம் நீ வாசித்தீங்கன்னா கர்த்தர் சொல்ல, தீட்டுப்படாத, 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 நான் கர்த்தர். இது மாத்திரம் இல்லைங்க, இன்னொரு வார்த்தை கூட வாசிங்களேன். 1 தீமோத்தேயு 2 அதிகாரம் 9-10.
ஸ்திரீகளோ மயிரைப் பின்னுதலினாலாவது பொன்னினாலாவது முத்துக்களினாலாவது விலையேறப்பெற்ற வஸ்திரத்தினாலாவது தங்களை அலங்கரியாமல், தகுதியான வஸ்திரத்தினாலோ ஞானத்தினாலோ தெளிந்த புத்தியினாலோ தேவ பக்தியுள்ளவர்கள் என்று சொல்லுகிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும்.
ம் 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 ம். சகோதரி மாதிரி சத்தமாக எழுதி சொல்லுங்க பார்க்கலாம். எதுக்காக சொன்னீங்க? ஏதோ சொன்னீங்க. இவ்வளோ நேரம் தலைமுடி தாடின்னா ஒரே சோகத்தில் ஆயிட்டாங்க. இந்த பக்கம் நம்மளையே போட்டு வறுக்கிறாரே, அப்புறம் இந்த சைடு வரணுமே. ஸ்திரீகள் தங்களை எப்படி அலங்கரிக்கணுமா? மயிரை பின்னுதலினாலாவது பொன்னினாலாவது முத்துக்களினாலும் விலையேறப்பட்ட வஸ்திரத்தினால் அலங்கரியாமல் தகுதியான வஸ்திரம். முதல்ல ட்ரெஸ் எப்படி இருக்கணுமா? இது ஆண்களுக்கும் பொருந்தும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் அடிக்கடி இந்த ட்ரெஸ் கோடை ரொம்ப எச்சரிப்பாக சொல்லுகிறது உண்டு. உலகத்தானுக்கு எந்த வரைமுறையுமே கிடையாதுங்க. ஆள் பாதி ஆடப்பாதி அப்படி என்ன அர்த்தம்? நீ யாருங்கிறத உன் ட்ரெஸ் தான் என்ன செய்யும். இந்த ட்ரெஸ்ஸுங்கிறது ரொம்ப முக்கியங்க. இந்த ட்ரெஸ் ஒரு மனுஷனை அழகாகவும் காட்டும், கவர்ச்சியாகவும் காட்டும். உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? மற்றவங்க பார்த்த உடனே நம்மை மதிக்கிற அளவுக்கு நம்மை கொண்டு போய் நிறுத்தும் இந்த ட்ரெஸ்ஸு. மற்றவர்கள் பார்த்து இடறி போகிற அளவுக்கு இந்த ட்ரெஸ்ஸை நம்மை கொண்டு போய் என்ன செய்யும்? நிறுத்தும். ஒரு கிறிஸ்தவனா ட்ரெஸ் கோட் ரொம்ப முக்கியங்க. வாலிப பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், பெரியவர்களுக்கு சொல்கிறேன், வயசானவர்களுக்கும் சொல்கிறேன். நீங்கள் எந்த ட்ரெஸ்ஸு போட்டீங்கனாலும் வேதம் சொல்றது தகுதியான வஸ்திரம். என்ன வஸ்திரமா? தகுதியான வஸ்திரம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நீ ரட்சிக்கப்பட்டவங்கிற ஒரு அடையாளத்தை விளங்க பண்ணுகிற வஸ்திரம். உன்னை பார்க்கிறவங்க இடறி போகிறதுக்கான ஏதுவான ட்ரெஸ் என்ன செய்யாத, போடாத. நீ உலகத்தான் அதில் ஜாக்கிரதை ஆயிட்டாங்க. காலேஜுக்கு வரும் பொழுது பேண்ட் ஷர்ட்டை போட்டு வராதன்றாங்க காலேஜ் நிர்வாகம். நீ சுடிதார் போட்டீங்கன்னா சால் என்ன செய்யணும்? எங்கே போட்டு வரணும்? எங்கே போடணுமோ அங்கே மார்பிட்டு என்ன செய்யணும்? போடணும். இன்றைக்கி முகத்துலையும் தோல்லையும் போட்டுக்கிறோம், சாலை வீட்டிலேயே வச்சுட்டு வந்துடுறோம். இதெல்லாம் ஏன்? இதெல்லாம் இங்கே சொல்லித்தான் ஆகணும். முன்னெல்லாம் 80s 90s இருக்கிறவங்களாம் தெரியும், 80s 70s இருக்கிறவங்களாம் சாரியோ ட்ரெஸ்ஸோ இல்லை ஆம்பளை பையனோ பொம்பளை பிள்ளையா இருக்கட்டும், முக்கா காலுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க? ஏ கீழே கொஞ்சம் இறக்கி விடு சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா? பேண்ட்டு பையனுக்கு முக்கா காலுக்கு ஆயிடுச்சுன்னா என்ன செய்வோம்? பிரித்து விடுவோம். ஏன்னா முக்கா காலுக்கு என்ன செய்யக்கூடாது? போடாத. அது பொம்பளை லேடிஸ்க்கு, வாலிப பிள்ளையா இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், முக்கா காலுக்கு போட்டால் அது அசிங்கம், அப்படி போடாத அப்படின்வாங்க. இன்றைக்கி ட்ரெஸ்ஸே அப்படி தான் இருக்குது, ட்ரெஸ்ஸே அப்படி தான் இருக்குது. நீ யோசிக்கலாம், இந்த ட்ரெஸ்ஸில் என்ன பாஸ்டர்? ஒரு கார் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லா ட்ரெஸ்ஸும் சும்மா அவன் நெய்து அப்படி கொண்டு வரதில்லை. டிசைனர்னு ஒரு குரூப் இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்துக்கு இந்த ட்ரெஸ் இந்த சைஸில் இந்த டிசைனில் இந்த மாடலில் இருக்கணும் என்று அவர்கள் டிசைன் பண்ணுகிறார்கள். அவர்கள் டிசைன் பண்ணுகிறத சமுதாயத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுகிறார்கள். அப்படி மேனுஃபேக்சரிங் பண்ண ட்ரெஸ்ஸை சொசைட்டி என்ன செய்யுது? அதிகமாக வாங்குது. இந்த டிசைன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அவர்கள் நோக்கம் என்ன அப்படின்னா, மனங்களுடைய சைக்காலஜிக்கு என்ன, அதை பார்த்து தான் அவன் என்ன செய்யறான்? டிசைன். ஸோ ஜனங்களை அதிகம் எதை விரும்புகிறாங்க, எது கவர்ச்சியாக இருக்குது. இன்னைக்கு பிசாசு இந்த டிசைனர்ஸை கையில் வச்சிருக்கிறான். அழகான கண்ணியமான ஆடைகளெல்லாம் இன்னைக்கு இல்லாமல் போய் இன்னைக்கு அருவருப்பான பார்க்கிறவ இருதயத்தை வஞ்சிக்கிற அநேக விதமான டிசைன்ஸ் இன்னைக்கு சமுதாயத்தில் என்ன ஆயிடுச்சு? பெருகிருச்சு. ஆதாம் ஏவாளும் நிர்வாணமாயிட்டு சேர்ந்த உடனே இலையினால் தன் ட்ரெஸ்ஸை உருவாக்குனாங்களாம். எப்படி உருவாக்குனா, ஃபுல் கோட் கிடையாது, அவங்க அரை கச்சைகளை உருவாக்கினார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இடுப்புக்கு அரைகுறையா அவனுக்கு தெரியாது. கர்த்தர் பார்த்தார், இதை வேண்டான்னு அவனுக்கு என்ன உடுத்தினாராம்? தோல் உடைகளை உடுத்தினார் அவர்களுக்கு. ஃபுல் கவர்ட் பண்ணார் அவர்களை. ஆனால் பிசாசு திரும்பவும் இன்னைக்கு சமுதாயத்தை என்ன செய்யறான்? ட்ரெஸ்ஸை கவர்ச்சியாக்கி கொண்டு இருக்கிறான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாலிப பிள்ளைகளும் சரி, ஆண்களும் சரி, பெண்களும் சரி, உங்கள் ட்ரெஸ் ரொம்ப முக்கியம். பெற்றோர் உங்கள் பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுக்கும்போது கண்ணியமான ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. முக்கா காலுக்கு, அரைக்காலுக்கு, டைட் ஃபிட்டிங்கு, அலங்கோலமானது. பெற்றோர் உங்கள் பிள்ளைகள் ட்ரெஸ் பண்ணும்போது முன்னாடி நின்று பாருங்க உங்கள் பிள்ளைகளை. கணவன் நின்று மனைவியை பாருங்க, மனைவி நின்று கணவனை பாருங்க. உங்கள் ட்ரெஸ் எப்படி இருக்குது? அது கவர்ச்சியா இருக்குதா, கண்ணியமா இருக்குதா? உலகத்தை எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணலாங்க, அதை குறித்து அவனுக்கு கவலை கிடையாது. ஏன் இதை குறித்து நம்ம கருத்தா இருக்கணும்னா, நம்மை பார்த்து ஒரு இடறி போவானானால் நீங்களும் நானும் கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். அல்லேலூயா.